Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா பிஞ்சு காயாக ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு 1/4 கிலோ வரைக்கும் எடுத்திருக்காங்க. இதை நல்லா கழுவிட்டு நல்லா துணியால் தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். இப்போ இதை வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டு சைட்லேயும் வெட்டி எடுத்துருங்க. இப்போ இதை ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். நடுவில் அந்த விதையும் தண்டு ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை கையால் நீங்கள் இப்படி விட்டு எடுத்துருங்க. இல்லைனாக்கா இந்த விதையெல்லாம் உங்களுக்கு எண்ணெயில் ஃபுல்லாக பிரிஞ்சு வரும். அதனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுக்க வேணாம், ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்சிற அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டாக வெட்டினா ரெண்டையுமே இப்படி வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. அந்த தண்டோடு அந்த விதையெல்லாம் சேர்ந்து வந்துருங்க. இப்போ இதையும் ரெண்டாக வெட்டிட்டு இப்படி நாலாக கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வெண்டைக்காயும் இப்படி 4 பீஸாக நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். எல்லாமே சேர்த்து பவுலில் போட்டுக்கிட்டாங்க. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கலான்ட்டு பார்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் கிட்டக்க மாங்காய் தூளுங்க. மாங்காய் தூள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பும் அரை அரை டீஸ்பூனுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மாங்காய் தூள் உங்கள்கிட்ட இல்லைனாக்கா லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காய்க்கு இந்த மாங்காய் ஃப்ளேவர் வந்து தூளோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மார்க்கெட்ல எல்லாம் உங்களுக்கு அம்ச்சூர் பவுடர்னு சொல்லிட்டு கிடைக்குங்க, அது சேர்த்துக்கலாம். இல்லைனாக்கா பரவாயில்ல, லெமன் ஜூஸையே விட்டுக்கோங்க. இதில் இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடலை மாவு. இந்த மூணையும் சேர்த்தாச்சு. ஸ்பூனாலேயே ஃபஸ்ட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்படி நல்லா எல்லாம் சேர்த்து மசாலா எல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டோம். அப்புறமா இதில் போட்ட இந்த மாவு எல்லாத்துக்குமே கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கடலை மாவு மூணையும் சேர்த்து நல்லா இப்படி பிரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கிட்டு இதையெல்லாம் இப்படி லேசாக ரொம்ப அழுத்தி விடாமல் லைட்டாக இப்படி பிரட்டி பிரட்டி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நிறைய இப்படியே விட்டானாக்கா உங்களுக்கு சொத சொதன்னு ஆகிடும். அதனால் அவ்வளோ ஊற்ற வேண்டாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தேவைப்பட்டது, அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மசாலா எல்லாம் நல்லா ஒட்டி இருக்குது பாருங்கள். இப்போது அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றி, இந்த மாதிரி அகலமான கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் நிறைய ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த வெண்டைக்காயை அதில் வந்து போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டுங்க. இப்படி ஒட்டுக்கா எல்லாம் குமிச்சு போடாமல் இப்படி தனித்தனியாக இப்படி பிரித்து பிரித்து போட்டு ஃப்ரை பண்ண, எந்த அளவுக்கு எண்ணெய் சுற்றி போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. இதை நான் ஒரு 2-3 தடவையாக போட்டு எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல். சீக்கிரமாகவே இது ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு அப்புறமா நீங்கள் கரண்டியை வச்சு பரட்டி போடுங்க. போட்ட உடனேயே உடனே கரண்டியால் திருப்ப வேண்டாம். கொஞ்சம் குக்கான பிறகு இப்படி திருப்பி விடுங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதை இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா தனித்தனியாக எப்படி ஃப்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்துட்டு திரும்ப மிச்சம் உள்ளதையும் போட்டு எல்லாத்தையுமே எடுத்துருங்க.
நல்லா எண்ணெயை சுற்றி பரப்பி போட்டு விடுங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இதை செஞ்சாச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டமே இல்லைங்க. வெண்டைக்காய் உங்களுக்கு கட் பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி இதை செய்கிறதெல்லாம் ஈஸியாக டக்குன்னே செஞ்சிடலாம். சாம்பார் சாதத்தோட, தயிர் சாதம், ரசம் சாதம் இதோடு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டைம்ஸ் போட்டு எடுத்துட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெயை மட்டும் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. நான் செஞ்ச இந்த வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.